W of x comma y is equal to x cube minus மூணு எக்ஸ் ஒய் plus ரெண்டு y squared x y belongs to R எனில் ஒன்று கமா மைனஸ் ஒன்னில் டபிள்யூவின் நேரியல் தோராய மதிப்பு காண்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நேரியல் தோராய மதிப்புக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். L of x comma y is equal to W of x naught comma y naught plus dou W by dou x at the point x naught comma y naught பெருக்கல் x minus x naught plus dou W by dou y at the point x naught comma y naught பெருக்கல் y minus y naught. நமக்கு W of x comma y என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க, x cube minus மூணு xy plus ரெண்டு y squared அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் x naught comma y naught அப்படிங்கிற புள்ளி வந்து என்னது ஒன்று கமா மைனஸ் ஒன்று. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம நமக்கு தேவையானலாம் கண்டுபிடிக்கலாம். First W x naught y naught தேவை, அது வந்து கண்டுபிடிக்கலாம். W of ஒன்று மைனஸ் ஒன்று. ஓகே, எக்ஸுக்கு பதிலாக ஒன்று, ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒன்று போடணும். ஸோ நமக்கு என்ன கிடைக்குங்க, ஒன்று கியூப் மைனஸ் மூணு பெருக்கல் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று square. Okay, so this is equal to இது வந்து என்னது ஒன்று, இங்கே வந்து என்னது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மூணு, இங்கே வந்து என்னது இது ப்ளஸ் ஒன்னா மாறிடும். So plus two, this is equal to six. Okay, so நமக்கு W of one comma minus one, அதாவது W x naught y naught வந்து ஆறு அப்படின்னு கிடைச்சிருக்குது. அடுத்து வந்து என்ன தேவை நமக்கு dou W by dou x தேவை. ஸோ அது வந்து கண்டுபிடிக்கலாம். Dou W by dou x, இது வந்து நம்மளுடைய டபிள்யூ ஃபங்க்ஷனை வந்து எக்ஸை பொறுத்து பார்ஷியல் டெரிவேட்டிவ் பண்றது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்ன இருக்கு, எக்ஸ் கியூப் இருக்கிறதுனால எது என்னது மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இங்கே மூணு எக்ஸ் ஒய், இதை வந்து என்னது மைனஸ் மூணு ஒய் அப்படிங்கிறது என்னது மாறிலி, எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே டூ ஒய் ஸ்கொயர், இது வந்து என்னது நமக்கு ஜீரோவா மாறிடும். ஸோ இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா dou W by dou x, இது வந்து என்னது நமக்கு புள்ளி ஒன்று கமா மைனஸ் ஒன்னுல கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இதான் வந்து நமக்கு தேவை. So this is equal to மூணு பெருக்கல் ஒன்று ஸ்கொயர், அதுக்கப்புறம் மைனஸ் மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று. So this is equal to மூணு பிளஸ் மூணு, this is equal to ஆறு. இதுவும் நமக்கு ஆறு தான் கிடைச்சிருக்குது. அடுத்து வந்து என்ன தேவை அப்படின்னா வந்து dou W by dou y கண்டுபிடிக்கலாம். இதை வந்து என்னது ஒய்க்கு டெரிவேட் பண்றோம் பார்ஷியலி. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து மைனஸ் மூணு எக்ஸ் அப்படிங்கிறது மாறிலி, ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளஸ் ரெண்டு பெருக்கல் இங்கே ஒய் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு ஒய் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து டோ டபிள்யூ பை டோ ஒய்க்கு வந்து என்னது ஒன்று கமா ஒன்னுல வந்து மதிப்பு, அதாவது ஒன்று கமா மைனஸ் ஒன்னுல வந்து மதிப்பு கண்டுபிடிக்கிறோம்.
அதனுடைய மதிப்பு வந்து என்னது நமக்கு இங்கே மைனஸ் மூணு பெருக்கல் ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது ப்ளஸ் நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்று. ஸோ இது வந்து என்னது மைனஸ் மூணு, இது மைனஸ் நாலு. ஸோ நமக்கு என்னது மைனஸ் ஏழு கிடச்சிருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். L of x comma y is equal to நமக்கு W of x naught y நாட்டுங்கிறது என்னது நமக்கு ஆறு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ப்ளஸ் நமக்கு இங்கே doh W by doh x அப்படி அதனுடைய அந்த புள்ளியில வேல்யூ வந்து என்னது ஆறு கிடைச்சிருக்குது. பெருக்கல் x minus x naught, x நாட்டுங்கிறது என்னது ஒன்று. அதுக்கப்புறம் நமக்கு ப்ளஸ் இதனுடைய வேல்யூ வந்து என்னது நமக்கு மைனஸ் ஏழு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ மைனஸ் ஏழு பெருக்கல் y minus y naught, so y minus of minus one. Okay, இப்போ நம்ம வந்து இதை வந்து சிம்ப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே ஆறு ப்ளஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் ஆறு, அதுக்கப்புறம் மைனஸ் ஏழு ஒய், இங்கே வந்து என்னது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கும்போது இது வந்து மைனஸ் ஏழு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இந்த ப்ளஸ் ஆறு மைனஸ் ஆறு வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு மீதி இருக்கிறது என்ன டேர்ம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். This is equal to நமக்கு இங்கே வந்து என்னது ஆறு எக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் இது வந்து என்னது மைனஸ் ஏழு ஒய் இருக்குது, இது வந்து மைனஸ் ஏழு. ஸோ இதுதான் நமக்கு தேவையான நேரியல் மதிப்பு கொடுத்துருக்கிற டபிள்யூ அப்படிங்கிற ஃபங்க்ஷனுக்கு. இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.